ஒவ்வொரு தேர்தலையும் நாம் சந்தித்திருக்கிறோம். தேர்தல் வருவதற்கு முன்பாகவே மிக தொலைநோக்கு பார்வையோடு தேர்தலை எவ்வாறு அணுக வேண்டும் என்று ஆக்கப்பூர்வமாக விவாதிக்கக்கூடிய முதல் கூட்டமாக நான் இந்த கூட்டத்தை பார்க்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலை எவ்வாறு சந்திக்க வேண்டும், அதற்கு தேவையான ஏற்பாடுகளை நாம் எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்பதற்கான நல்ல ஆலோசனைகளை இங்கே வழங்கியிருக்கிறார்கள். அடுத்து டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி நடக்கக்கூடிய அந்த போராட்டத்தை எப்படி நடத்துவது என்பது குறித்தும் இங்கே விவாதித்திருக்கிறோம். இரண்டும் மிக முக்கியமானது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக மரியாதைக்குரிய சின்னையா அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு தேவையானதை, அவசியமானதை கட்சியினர் செய்ய வேண்டும் என்பதை ஆராய்ந்து அதற்கு பிறகுதான் பணிகளை மருத்துவர் சின்னையா அவர்கள் கொடுப்பது வழக்கம். கட்சியில் சின்ன சிக்கல்கள் ஏற்பட்ட பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் சின்னையா அவர்களோடு தான் இருக்கிறது என்பதை நிரூபிக்கக்கூடிய விதமாகவும் சின்னையா அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சென்ற அந்த நடைபயணம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் அதை எடுத்து காட்டியது. அது ஒரு அவசியமான நேரத்தில் மேற்கொள்ளப்பட்ட அந்த நடைபயணம். அதன் மூலமாக ஊடகங்கள், பத்திரிகையாளர்கள் மற்றும் அரசியல் தளத்தில் இருக்கக்கூடியவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பின்னால் தான் இருக்கிறது என்பதை ஒட்டுமொத்தமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அதே போன்று சின்னையா அவர்கள் ஒரு பணிகளை மேற்கொள்வதற்கு முன்பாக அதை ஆராய்ந்து அதனுடைய தேவையை உணர்ந்துதான் அவர் அதை செய்து கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தில் நான் உங்களை பார்த்து அன்போடு என்னுடைய மனதில் உள்ள ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன்.
ரொம்ப ரொம்ப சொல்லாதீங்க, மனசுல இருக்கிறத கொஞ்சம் பதம்.
சரி, என்னுடைய பார்வையில் சட்ட ரீதியாகவோ அல்லது அரசியல் ரீதியாக அல்ல, ஏனென்றால் மருத்துவர் ஐயா அவர்களை நாம் நம்மை அழகு பார்த்தவர் மருத்துவர் ஐயா, அதே போன்று மருத்துவர் ஐயா அவர்களை சிம்மாசனத்தில் அமர்த்தி அழகு பார்த்தவர்கள் நாமும் இருவருமே அதை மாறி மாறி நாம் செய்திருக்கிறோம். ஆனால் சின்னையை நாம் ஐயா அவர்கள் அருகில் இல்லாத இந்த தருணத்தில் ஐயா அவர்கள் எப்படி பயன்படுத்தப்படுகிறார் என்பதை பார்த்து நான் உள்ளபடியே வேதனைப்படுகிறேன். மருத்துவர் ஐயா அவர்களிடம் ஒரு கடிதத்தை, ஒரு ஆவணத்தை அவரிடம் கொடுத்து கையெழுத்து வாங்குவதற்கு முன்பாக அதனுடைய தேவை சட்டப்பூர்வமாக இருக்கிறதா, இதற்கு முன்பு கொடுக்கப்பட்ட கடிதங்களுக்கு முரணாக இருக்கிறதா, இன்றைக்கு இது கொடுக்க வேண்டியதனுடைய தேவை என்ன, சட்டத்தினுடைய பின்னணி என்ன, இதையெல்லாம் அலசி ஆராய்ந்து அதை நான் டைப் பண்ணி என்னுடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடியவர்களிடத்தில் அதில் ஒப்புதலை பெற்று பிறகு மூத்த வழக்கறிஞரிடம் அதை காண்பித்து அப்புறம் சின்னையாட்ட அதை காமிச்சு அதற்கு பிறகுதான் ஐயா அவருடைய கைக்கு அது போகும். அதற்கு பிறகும் ஐயா சில திருத்தங்களை அப்பொழுது சொல்லுவார்.
அவருடைய அனுபவத்தின் அடிப்படையில். அதற்கு பிறகுதான் அது ஊடகங்களுக்கோ அல்லது அதிகாரிகளுக்கோ அது செல்லும். ஆனால் நேற்றைய தினம் மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு தேர்தல் ஆணையத்துக்கு வெளியிட்டதாக ஒரு கடிதம் ஒன்று ஊடகத்தில் வந்தது. பார்த்துவிட்டு எப்படி இருந்த கட்சி, எப்படி இருந்த ஐயா இன்றைக்கு எப்படி மாறி இருக்கிறார், அவரை எப்படி பயன்படுத்துகிறார் என்று பார்த்து ஒரு வழக்கறிஞராக நான் வேதனைப்படுகிறேன். காரணம் என்னவென்றால், நேற்று கொடுத்திருக்காங்க பதினொன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்தல் தலைமை அலுவலகத்தில் தேர்தல் ஆணையருக்கு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சீஃப் எலெக்டோரல் ஆபீசருக்கு இந்த கடிதத்தை கொடுத்திருக்காங்க. அந்த கடிதத்துல அவங்க சொல்றாங்க, இதை நான் சொல்றதுக்கு முன்னாடி நம் கட்சியில் நீண்ட காலமாக தலைவராக இருந்து தற்பொழுது கௌரவ தலைவராக இருக்கக்கூடியவர், நான் சொல்ற இந்த இரண்டுக்கும் அவர் விரைவில் பதில் சொல்லணும் அப்படிங்கறதோட நான் சொல்றேன். என்னன்னா, ஐயா சொல்றாரு அதுல, I was authorised to sign in the candidate A and B form for allotment of symbol mango till twenty twenty four parliamentary election. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் தேர்தல் வரை ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல மருத்துவர் ஐயாவாகிய நான் தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்காக கையெழுத்திட்டிருக்கிறேன் என்று இந்த கடிதத்தில் இருக்கிறது. இது உண்மையா? இது நடந்திருக்கிறதா? தேர்தலில் நிற்கக்கூடிய பலர் நீங்க நின்றுருக்கீங்க, உங்களுடைய ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து போட்டது யாரு? இப்படி ஒரு கடிதத்தை ஐயா எழுதுறதா எழுதலாமா? தவறு இல்லை. அதற்கடுத்து சொல்றாரு, எல்லாத்தையும் சொல்லலாம், இந்த மாதிரி அங்கீகாரம் போயிடுச்சு. பிறகு P M K which having me as a president as on date by sending the same communication, இப்ப இதுல கொடுக்கக்கூடிய மேங்கோ சிம்பிளை to our official address, to our official address என்ன தெரியுங்களா அட்ரஸ்? அறுபத்தி மூணு நாட்டுமுத்து நாயக்கன் தெரு, சென்னை பதினெட்டு அப்படின்னு ஒரு கொடுத்திருக்காரு. இதற்கு முன்பாகவே நம்பர் பத்து மதுரை வீரன் கோயில் தெருக்கு மாறினதா தலைவர் அவர்கள் ஒரு கடிதம் கொடுத்து அதுக்கு விளக்கம் நம்ம பேசணும். இப்ப ஆயிரக்கணக்கான உறுப்பினர் அட்டைகளை தைலாபுரம் தோட்டம் என்று முகவரி போட்டு தலைமை அலுவலகமாக தைலாபுரம் மாற்றி இருக்கிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இன்று இந்த கடிதம் கொடுக்கும் பொழுது அறுபத்தி மூணு நாட்டுமுத்து நாயக்கன் தெரு என்று அவர்கள் கொடுக்கிறார்கள். இந்த மூணுல எது உண்மை அவர் சொல்லட்டும். இதற்கு பிறகு இன்னொன்னு சொல்றேன், இந்த கடிதம் கொடுக்க வேண்டிய தேவையே கிடையாது. ஏன்னா Concession of para ten A of the election symbol reservation and allotment order nineteen sixty eight. அதுபடிதான் நம்ம அங்கீகாரத்தை இறந்த பிறகு இந்த மேங்கோ சிம்பிளை தொடர்ந்து வாங்குறோம். இந்த மேங்கோ சிம்பிளை வாங்குறதுக்கு தேர்தல் ஆணையம் டென் ஏவில் ஒரு ப்ரொவிஷன் என்ன கொடுக்குறாங்கன்னா, அதை இன்னைக்கு கூட அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். அங்கே உட்காந்துட்டு இதுக்காக எழுதுறவங்க தெரிஞ்சுட்டு நம்ம ஓப்பனாக சவால் விட்டு தான் சொல்ல போறோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தொடர்ச்சியாக அனைத்து பொது தேர்தல்களிலும் அந்த அங்கீகாரத்தை இழந்த கட்சி கண்டிப்பா போட்டியிடணும், ஒரு நிபந்தனை. இன்னொரு நிபந்தனை, அப்படி போட்டியிடக்கூடிய பொது தேர்தல்களில் குறைந்தது ஒரு சதவீதம் வாக்குகளை பெறணும். இந்த இரண்டையும் வாங்கிவிட்டால் மேங்கோ சிம்பிள், அதாவது எந்த கட்சிக்கு என்ன சிம்பிள் கொடுக்குறாங்களோ அந்த சிம்பிளை எந்த காலம் வரை தொடர்ந்து பயன்படுத்தலாம். இதுல எந்த விதமான கன்செஷனும் அவர் பார்த்து நமக்கு கொடுக்க வேண்டிய அவசியமே இதுல கிடையாது. ஆனா இவங்க இந்த லெட்டரை கொடுக்குறாங்க. நான் கேட்டுக்கிறேன், இன்னைக்கு கட்சியினுடைய தலைவரா அவர் நான் தான் அப்படின்னு ஐயா சொல்றாரு. இதற்கு முன்பு ஊடகத்தில் செய்தி வெளிவந்ததை வச்சு சொல்றேன். இன்னைக்கு நேத்தும் இதை ஊடகத்துல செய்தியா வெளியிட்டாங்க, இந்த மாதிரி கேட்டிருக்காரு அப்படின்னு. நம்ம கட்சிக்காரங்கிட்ட சில குழப்பங்கள் இருக்கும். ஆனா இதற்கு நான் என்ன சொல்றேன்னா, மேங்கோ சிம்பிள் நமக்கு வழங்கப்பட்டு தேர்தல் ஆணையம் நமக்கு கடிதமே கொடுத்துருச்சு. கொடுத்துச்சா இல்லையா? பீகாரை காட்டி, பாண்டிச்சேரியை காட்டி, தமிழ்நாட்டை காட்டி தேர்தல் ஆணையத்தை ஏமாத்தி வாங்கிட்டேன்னு சொல்லிட்டாங்கல்ல. லெட்டர் நம்மகிட்ட வந்துச்சு இல்ல? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல ஐயா தானே கையெழுத்து போட்டாரு. அப்புறம் ஏன் இந்த கடிதம்? எதற்காக இந்த கடிதம்? இதுதான் என் மனதில் உறுத்தி கொண்டிருக்கிறது. இதுதான் நான் உள்ளபடியே சொல்றேன். இது ஏதோ அரசியலுக்காக நான் ஒரு வார்த்தைக்காக சொல்ல. இருபத்தைந்து ஆண்டுகளாக ஐயா அவர்களுடைய சிந்தனையை, எண்ணத்தை நீதிமன்றத்தில் சாதாரணமா போய் நடத்துறதில்ல. அந்த வழக்கை தயாரிப்பதற்கு நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய முயற்சிகள், நாங்கள் மேற்கொண்ட பணிகள் நினைத்து பார்க்கின்றேன் இந்த தருணத்தில். அப்படியா இன்றைக்கு இருக்கு? இது ஒரு இது ஐயாவுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையா? தலைவர், மரியாதைக்குரிய முன்னாள் கட்சியினுடைய தலைவர், இப்பொழுது இருக்கக்கூடிய கௌரவ தலைவர் மரியாதைக்குரிய தியாகச்செம்மல் அவர்களே, நீங்கள் தயவு செய்து பதில் சொல்லுங்கள். இன்றைக்கு நான் பார்த்து கேட்கிறேன், இது தொடர்ந்து கொண்டே போகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அங்கீகரிக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகாரம் பெற்ற தலைவராக மருத்துவர் சின்னையா அவர்கள் இருக்கிறார். கடைசியாக நடந்த விக்கிரவாண்டி தேர்தலில் கூட ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல மருத்துவர் சின்னையா அவர்கள் கையெழுத்திட்டு இருக்கிறார். இன்றைக்கு சொல்ற வரக்கூடிய பொது தேர்தலிலும் மருத்துவர் சின்னையா அவர்கள் தான் கையெழுத்திடுவார்.
இதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே போன்று தேர்தல் அலுவலகம் அறுபத்தி மூணு நாட்டுமுத்து நாயக்கன் தெரு, போய் வண்டி கூட நிற்க முடியாத இடத்துல இருக்கக்கூடிய தெரு. அதன் காரணமாக அது இப்பொழுது நம்பர் பத்து திலக் தெரு, டி நகர், சென்னை பதினேழாக அதிகாரப்பூர்வமாக மாற்றப்பட்டிருக்கிறது. இதையும் இப்பொழுது மாற்ற முடியாது. கட்சியினுடைய அடிப்படை விதியிலேயே ஒன்று இருக்கு. தைலாபுரத்துக்கு அவங்க மாத்தணும்னு சொன்னாங்க. அப்ப சொன்னப்ப நம்ம அதை சில பத்திரிகையாளர் மூலமா சொன்ன மாதிரி கட்சியினுடைய அடிப்படை விதியிலேயே கட்சியினுடைய தலைவர் தலைமை அலுவலகம் கட்சியினுடைய தொண்டர்கள் எளிதில் சந்திக்கக்கூடிய வகையில் சென்னையில் அமர்ந்திருக்கும் அமைந்திருக்கும் என்ற அதுவும் அன்றைக்கு நம்மளுடைய பைலாவில் இருக்கு. இதையெல்லாம் அடிப்படையாக கொண்டிருக்கிறது. அதனாலதான் கேட்கிறேன், இப்படிப்பட்ட நிலையை அவர்கள் செய்திருக்கின்ற வேளையில் நாம் இப்பொழுது ஆக்கப்பூர்வமான பணிகளை மேற்கொள்கிறேன். இந்த தருணத்துல இன்னொரு வேண்டுகோள். நேற்று ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு செய்தியை பார்த்தேன். மரியாதைக்குரிய கௌரவ தலைவர் அவர்கள், இடையூறாக இருக்கக்கூடிய பூசாரிகள் வேணும்னா நாங்க வந்து ஒரு ஒரு நிமிஷம், ஒரு அம்மா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அம்மா ஒரு நிமிஷம். அவள் வந்து என்ன சொன்னார்னா, நேற்று இடையூறாக இருக்கக்கூடிய பூசாரிகள் இருக்கின்ற வரை நாங்கள் இருவரும் சேர முடியாதுன்னு சின்னையா அவர்கள் சொன்னார். உடனே அவர் வந்து சொன்னாரு, நாங்கள் இடையூறாக இருக்கிறோம்னு சொன்னா இந்த நிமிடமே கட்சியை விட்டே நாங்கள் வெளில போயிடுறோம் அப்படின்னு அவர் சொன்னார். நான் சொல்றேன், நீண்ட காலமாக கட்சியினுடைய தலைவராக இருந்தவர், இன்றைக்கும் கட்சியின் கௌரவ தலைவராக இருந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், உங்களை நாங்கள் கட்சியை விட்டு போங்கன்னு சொல்ல மாட்டோம். ஆனால் ஒரு வேண்டுகோள், உடனடியா உங்க சட்டமன்ற உறுப்பினர் பதவியை நாளைக்கே Resign பண்ணுங்க. உங்களோட சேர்த்து எங்க கட்சியிலிருந்து விலக்கி வெளியேற்றின அருள் பக்கத்திலே தான் உட்கார்ந்து இருந்தார். நீங்க சொல்றதை அப்படியே அவர் கேட்பார். அவரையும் அழைச்சிட்டு போய் ரெண்டு பேரும் நாளைக்கு Resign பண்ணுங்க, இந்த கட்சி பிரச்சனை நாளையோட முடிஞ்சிடும். செய்வீங்களா? நான் வந்து கடைசியா முடிச்சிடுறேன். ஏன்னா மதியம் என்னன்னா, எப்படி ஐயாவிடம் நாம் பேசுகின்ற பொழுது கவனமா பேசுவோம், பயமா பேசுவோம், அவர்கிட்ட ஒரு விஷயத்தை சொல்லும்போது சொல்லுவோம், அதே உணர்வோடு தான் சின்னையா அவர்கிட்ட நம்ம பேசுறோம். நேற்று எனக்கு ஒரு அனுபவம் இதே போன்று, ஐயாட்ட நம்ம கொடுக்கும்பொழுது எல்லாத்தையும் தயாரிச்சு அவர்கிட்ட கொடுப்போம். நேற்று முதல் நாள் என்னட்ட ஒரு ஐயா வந்து ஒரு தகவல், அது வெளியில சொல்ல முடியாது, அதை தயார் பண்ணுன்னு சொன்னார். நான் அதை தயார் பண்ணேன். நான் நினைச்சுக்கிட்டேன் பர்ஃபெக்டா பண்றோம், இதுல ஒரே ஒரு சின்ன குறை கூட அவரால் சொல்ல முடியாது, ஒரு விளக்கத்தை கூட சொல்ல மாட்டார்னு நினைச்சு கையில கொடுத்தாங்க. அனுப்பிட்டு ஜெயசீலன் சொல்லி சின்னையா பார்த்துட்டு சொல்ல சொன்னார். பத்தாவது நிமிஷம் எனக்கு ரிப்ளை பண்ணார், இதுல ஏன் இதை நீ சேர்க்கல என்று சொன்னார். என்னுடைய கவனத்திலேயே இல்லாத ஒரு விஷயத்தை சின்னையா அவர்கள் என்னிடத்தில் சொன்னார்.
அன்றைக்குத்தான் நான் உணர்ந்தேன், தலைமை பண்பு என்ற இடத்தில் அவர் இன்றைக்கு அமர்ந்திருக்கிறார். ஒருவேளை இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நிகழ்வு வரவில்லை என்று சொன்னால் இன்னும் இது போன்ற தன்னை அவர் இந்த இடத்திற்கு தன்னை வார்த்திருக்க மாட்டாரோ என்று நானாக நினைத்துக் கொண்டேன். எப்படி ஒரு முட்டை இருக்குன்னா, அந்த முட்டை அது குஞ்சு பொரிக்கிறதுக்கு முன்பாக அந்த முட்டைக்குள்ளேயே அது வளர்ந்து கொண்டே இருக்கும், சாதாரணமாக வளரும். ஆனால் அந்த முட்டை ஓடை உடைத்துக் கொண்டு வெளியே வருகின்ற பொழுது ஒரு போராட்டம் செய்துதான் வெளியே வரும். அந்த போராட்டத்தை இப்பொழுது சின்னையா அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சி அங்கீகாரம் இல்லை என்று பேசுகிறோம், சட்டமன்ற உறுப்பினர் குறைகளை சொல்லுகிறோம். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தல் ஆணையத்தில் அங்கீகாரத்தை பெறுவது என்பது ஒரு விஷயமே கிடையாது. ஆனால் இருபத்தி ஆறில் நான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி பதினாறுன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி ஆறு திமுக ஆட்சியில் இருந்தது. நாம் வெளியில இருந்து திமுகவுக்கு ஆதரவு கொடுத்தோம். அப்பொழுது சொன்னார்கள், தைலாபுரம் கோட்டையை இயக்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் சொல்றேன், அந்த ஆட்சி அதிகாரத்துக்குள்ளே இருந்து மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைய இருக்கும் அந்த ஆட்சியை வழிநடத்துவார். இது நடக்கும். இதன் மூலமாக, இந்த பயணத்தின் மூலமாக பல்வேறு விஷயங்களை தமிழ்நாட்டில் இதை எதை செய்ய வேண்டும் என்று சொன்னார். ஒரு மாதத்தில் கையெழுத்திடுவேன், மூன்று மாதத்தில் கையெழுத்திடுவேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அத்தனையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.